வணக்கம். இன்றைக்கி வேலைக்கு போனது பார்த்திங்கன்னா மூலனூர் கம்பரசர் ரோஸு. இது பார்த்திங்கன்னா வேர் பிடிச்சிருந்து மேலே வரல பாருங்க, அப்படியே நிறுத்திட்டாங்க. இழுத்து ஒசலை கட் பண்ணிட்டாங்க. இழுத்து அப்படியே இழுத்தங்காட்டி கட் ஆகிடுது. புல்லோடு கொடுத்து கட் பண்ணிட்டாங்க. நாங்கள் போய் அந்த வேரெல்லாம் கிளியர் பண்ணி மறுபடியும் எடுக்கணுங்க. பாருங்க, இல்லை வேரெல்லாம் அடைச்சி தான் கிடந்தது. இனி பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் டை விட்டு வேர் பூரா கிளியர் பண்ணி வெளியில் எடுக்கணும். இப்போ டை மாட்டி வேறு கீழே விட்றோம். ம் பார்த்தீங்களா வருது, வேர் வந்துடுச்சு.
ஆ அப்படியே ஓசை தள்ளி தள்ளி பிடிச்சிக்கணும்.
வருங்க, வேர் புட்டுவால் எல்லாமே ரிலீஸ் பண்ணி எடுக்கிறோம்.
அப்படியே நேராக பிடிச்சிக்கணும். நேராக பிடி.
புட்டுவால் வேர் எல்லாமே வந்துடுது. இனி மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா, உள்ளே வந்து இன்னும் கொஞ்சம் வேர் இருக்குது.
ஆ போதும்.
அந்த வேரையுமே கிளியர் பண்ணி வெளியில் எடுக்கணும்.
ஆ
தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு முப்பது அடியில் கடந்தங்காட்டி வேர் அதிகமாக போகலை வீலுக்கு.
அப்படியே பிடிங்க, ஒன்றாகாது, கரெக்ட் இருக்குது.
பாருங்க, அந்த ஃபஸ்ட்டு எடுத்து போட்ட வேர் தான். இப்போ மறுபடியும் புட்டுவாலெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிட்டு பாருங்க, எல்லாம் பூரா வெள்ளை வெள்ளை மரத்து வேர் பூரா கிளியர் வண்டி எடுத்துகிட்டு ஓசை எடுத்துகிட்டு மறுபடியும் வேர் எடுத்தோம்.
பாருங்க எப்படி வருதுன்னு பாருங்க.
பாருங்க வேர் எப்படி வருதுன்னு. ஒவ்வொரு வழியாக அப்படியே வச்சுன்னு சடை மாதிரி அப்படியே ஃபுல்லாமே கொட்டிடுது அப்படியே. பாருங்க எப்படி வருதுன்னு.
என்னங்க இது?
பாருங்க, நல்லா கிளியர் வண்டி வெளியில் எடுத்து ம்
அட இரு, அது பூரா இழுங்க அப்படியே மெதுவா வெளியே. இருங்க ஒரு நிமிஷம்
சப்செடெல்லாம் வெளியில் எடுத்துட்டோம்.
இருங்க.
வேரெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துருக்குதுன்னு.
ம்
இந்த வேரெல்லாம் கிளியர் வண்டி எடுத்துகிட்டு
உப்பு
ம் நல்லா சுத்தமாக எடுத்துகிட்டு பாருங்க. அதில் உப்பு கட்டுனது சைடில்
ம் எடுத்து பிச்சு விடுங்க.
அந்த உப்பு இதெல்லாமே கிளியர் வண்டி வெளியில் எடுத்துகிட்டு பாருங்கள் இப்படி சடை சடையாக இருக்குதுங்க.
விடுங்க சடை
இல்லை பூரா வேர் தான் பச்சனுமே
பாருங்க.
பச்சுன்னு வேர் வேறு பூரா கிளியர் வண்டி வெளியில் எடுத்து ஓசெல்லாம் எடுத்து போரெல்லாம் சுத்தம் பண்ணி கொடுத்துட்டோம்.
அப்புறம் போர் தண்ணி எங்கே போகிறாங்க?
பாருங்க, கொஞ்சம் வேரெல்லாம் எடுத்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா போர் வந்து ஆறுநூற்றம்பது அடி. அந்த ஆறுநூற்றம்பது அடி வரைக்கும் டையை கீழே வரைக்கும் விட்டு சரி எல்லாம் கிளியராக இருக்குது என்னங்கிறத காமிச்சிட்டு வேரெல்லாம் கிளியர் பாருங்க. இத்தனை வேறு தான் வருதுன்னு. ஃபுல்லாக வேறே தான், பூரா வேர் நம்பியே போச்சு. ஒவ்வொரு வழியும் வேர். அதனால தான் வந்து எல்லாம் மேலே வர்றக்கே விடலை.
இங்கே பாருங்க, இங்கே இதெல்லாம் வந்து அப்படியே போரோட ஒட்டி இருந்ததுன்னா பாருங்க,
பார்த்தீங்களா எப்படி வேர்னு, எல்லாம் ஃபுல்லாக வேர். இத்தனை வேர் இருந்ததுன்னா அப்புறம் எங்கேயும் போய் ஓசையில் மேலே வராது.
போரில் அப்படியே அவுட்டர் சுற்றியும் அப்படியே இதாகிருக்கு.
இத்தனை வேர்க்குள்ளேயுமே எல்லாம் கிளியர் பண்ணி வெளியில் எடுத்தோம். பாருங்க, ஸ்க்ரீனில் நம்பர் வருது பார்த்தீங்களா. உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வந்து பண்ணி தர்றோம். பாருங்க, ம் கீழே வரைக்கும் விட்டு மேலே செக் பண்ணியாச்சு. போரோட ஆழத்து வரைக்கும் விட்டு நீ ஓஸ் இறக்குனாலும் ஓஸ் ஃப்ரீயாக போகிற அளவுக்கு நல்லா கிளியர் பண்ணி விட்டுட்டோம். உங்கள் போரில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலுமே எங்கள் நம்பருக்கு கூப்பிடுங்க, நாங்கள் வந்து வேலை செஞ்சு தரோம். பாருங்கள், இதில் தண்ணியே தெரிகிற அளவுக்கு தண்ணி இருபது முப்பது அடியில் கிடந்தங்காட்டி எல்லாம் கிளியர் ஆகிடுது. நன்றி, வணக்கம்.